ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நீடாமங்கலம் பகுதியில் அன்பு தம்பி விஜயோடைய ஸ்டூடெண்ட்டு சதீஷ் நம்ம ஜிம்லேயே பயிற்சி பண்ணாருங்கிற ஒரு நல்ல விஷயம் இது. அவர் வந்து இப்போ நம்ம நடைபெற்ற ட்ரைனிங்கில் வந்து மிலிட்ரியில் ஆர்மியில் டெரிட்டோரியல் ஆர்மியில் செலக்ட் ஆகி இப்போ ஜாயின் பண்ணிருக்காப்புல. திருச்சியில் ஒரு மந்த்து அவருக்கு வந்து ட்ரைனிங்கு. அது முடித்தோன்னே அவர் மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு 7 month training முடித்தோன்னே இந்திய தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவர் ஜாயின் பண்ணலாம்.
Maharashtra. 7 month.
நல்ல சம்பளம், கடுமையான உழைப்பாளி. அவருடைய உழைப்புக்கு கிடைத்த பரிசு இது. அவர் நம்ம உடற்பயிற்சி கூட சார்பாக வாழ்த்துவோம். அவருடைய உழைப்புக்கும் அவருடைய வெற்றிக்கும் ரொம்ப முக்கிய காரணம் அன்பு தம்பி விஜய். அவர் அவரை பற்றி அவரோட உழைப்பை பற்றி சொல்லுவார். சொல்லுங்கள் விஜய்.
குருவுக்கு வணக்கம். குருவே துணை. தாய் தந்தையாருக்கு நன்றி. உடற்பயிற்சி களம் கண்டவருக்கு மைதான களம் நெடுந்தூரம் என்பார்கள். எங்களது அந்த முயற்சிக்கு பெருந்துணையாக இருந்தது பார்த்திங்கன்னா, இந்த நீடாமங்கலம் பகுதியில் சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடுகள் கடந்து மாஸ்டர் அவர்கள் வந்து பெரும் துணையாக இருந்திருக்காங்க. நாங்கள் கஷ்டப்படுற காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இது வந்து ஒரு வாய் வார்த்தையாக சொல்லலை, ஹார்ட் ஃபெல்ட்டாக சொல்கிறேன், இதயம் நிறைந்து சொல்கிறேன். பெரிய அளவில் எனக்கு இவங்க எனக்கு பண்ணணும், பசங்களுக்கு வந்து உடற்பயிற்சிக்கு ஃப்ரீயாக எல்லாம் பணத்தை வாங்கிட்டு தான் எல்லாருமே எல்லா இடத்துலையுமே ஒரு இது கொடுப்பாங்க. ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுத்து ஸ்டார்டிங் அதுக்கான ஃபோட்டோஸ்லாம் எங்கள்கிட்ட நான் ஒரு ஆல்பமாகவே போட்டு வச்சுருக்கேன். மிக சிறந்த முறையில் பசங்க முன்னேறணும், கஷ்டப்படுற ஏழை எளிய மாணவர்கள் முன்னேறணும், இந்த நல்ல நோக்கத்தோட மாஸ்டர் ஒரு 5 வருட காலமாக எங்களுக்கு மிக உதவி செய்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்றதுக்கு மிக மிக எங்களுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. இந்த உதவியை எந்த நாள்லையும் நாங்கள் மறக்க மாட்டோம். மாஸ்டருக்கு ஏதாவது என்ன உதவி செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் மாஸ்டருக்கு கடைசி வரைக்கும் ஒரு நன்றி உணர்வோடு இருப்போம்னு இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் மாஸ்டர் ஒரு வரியில் சுருக்கி சொல்லிட முடியாது, பல கோணத்தில் எங்களுக்கு உதவியாகவும், ஆனால் ரொம்ப பின்தங்கிய நிலையில் உள்ள மாணவர்கள் வந்து சைன் பண்ணணும். இப்போ இந்த மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் நிறைய உதவி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, வரணும்னு சும்மா சும்மா வந்து ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு இது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுக்கு வந்து உதவிக்கிட்டு வராங்க. மாஸ்டருக்கு என்னோட பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி, நன்றி.
நன்றி
மென்மேலும் உங்களுடைய வளர்ச்சி இன்னும் வளரணும், வாழ்த்துகிறோம், வாழ்வோம்.
நன்றி சார்.
அதற்கு நம்ம மாஸ்டர் ஜிம் எப்போதும் துணை நிற்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.
ஓகே, ரொம்ப.